Modi தான் தரல, மோடி தான் தரல அப்படிங்கும்போது மோடி கொடுக்குறாருங்கிறது ரீச் வர்றதுக்காக வேண்டி இதை கொஞ்சம்
ஒருவேளை வரலன்ட்டு அதனால இது பண்றாரா என்னன்னு தெரியல. இந்த ஊரையும் பார்த்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஹிட்லரை பற்றி நான் சொல்லாமலே எல்லாருக்குமே தெரியும்.
ஹிந்தி ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்களை தான் உங்களுக்கு அவங்களுக்கு தேவை. ஏன்னா நம்ம வந்து நம்ம புறக்கணிக்கப்பட்ட மக்கள். இந்தியாவில் எந்த மாநிலங்கள் இருக்கக்கூடாது, ஒரே ஸ்டேட் ஒரே கண்ட்ரோல் வரணும். அதுக்கு தான் ஒன் இந்தியா ஒன் நேஷன் அவங்க கொண்டு வராங்க.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நம்மளாம் முட்டாள் நினைக்கிறார் மோடி, நம்மளாம் நல்லது பண்ண நினைக்கிறாரு ஸ்டாலின்.
வட மாநில மக்களை தென் மாநிலம் பிரித்து பார்க்கக்கூடாது. அப்படி பிரித்து பார்க்கும்போது பார்த்தா நாங்கள் தனி தமிழ்நாடு கேட்குற அந்த சூழ்நிலை தானே மக்கள் தள்ளப்படுவாங்க.
இந்திய கூட்டணியை பொறுத்த அளவுக்கு அவங்க அரசியலெல்லாம் பண்ணல, இது சப்ஜெக்ட் அரசியலெல்லாம் பண்ணல, உண்மையான ரீசனா தான் சொல்றாங்க.
மாநிலங்களுக்கு நிதி பகிர்வில் பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு பாரபட்சம் காட்டுகிறது என்று தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா என மூன்று மாநில முதல்வர்களும் ஒரே குரலில் கூறியிருப்பது பற்றி மக்களிடம் கருத்து கேட்கலாம் வாங்க.
இந்திய கூட்டணியை பொறுத்த அளவுக்கு அவங்க அரசியலெல்லாம் பண்ணல, இது சப்ஜெக்ட் அரசியலெல்லாம் பண்ணல, உண்மையான ரீசனா தான் சொல்றாங்க. மற்ற கவர்மெண்ட் மற்ற அனைத்து ஸ்டேட்ல இருக்கிற இதுங்களுக்கெல்லாம் கரெக்டா பக்காவா பண்றாருல்ல மோடி, பிரதமர் மோடி. ஆனா இதுக்கு மட்டும் ஏன் பண்ண மாட்டேன்றாரு, வஞ்சிக்கப்படுகிறாரு. சரியான நிதியை கொடுத்தா இப்ப இந்த மற்ற கவர்மெண்ட், இப்ப திமுக கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆயிரம் ரூபாய் பாவம் எவ்வளவோ சிரமத்துல நிதி நெருக்கடியில எவ்வளவோ நிதி நெருக்கடியில இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. ஆனால் மற்ற கவர்மெண்ட் தான் தந்துக்க முடியாது. மத்திய அரசு நிதி வழங்கினா மாநில கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் தான் பாதிக்குது. நிலை நிறைய நிதி நெருக்கடியில சித்தி சிக்கி தவிச்சுன்னு ரொம்ப சிரமத்துக்கு உண்டானுக்குது. எல்லா ஸ்டேட்டையும் ஒரே கண்ணோட்டத்தாட நீங்க பிரதமர், இந்த இந்த இந்தியாவினுடைய பிரதமர் எல்லா ஸ்டேட்டையும் ஒரே கண்ணோட்டத்தை பார்த்து எல்லா இதுக்கும் ஒன்னா சரிசமமா செய்யுங்க. ஏங்க வஞ்சிக்கப்படுகிறீங்க? எல்லா ஸ்டேட்டுக்கும் ஒரே மாதிரி செய்யுங்க. த அதாவது வந்து நீங்க பிஜேபி ஆள்ற கவர்மெண்ட்டுக்கு ஒரு விதமா செஞ்சுட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு கேரளா கவர்மெண்ட்டுக்கு ஒரு விதமா செய்யக்கூடாது. சரிசமமா பாவீங்க, அதனாலதான் சரிசமமா செய்யுங்க. அதுதான் என்னுடைய கருத்து.
ஏன்னா நம்ம ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள் கிடையாது. நம்ம சவுத் மாநிலங்கள் பொறுத்தவரை ஹிந்தி ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்களை தான் உங்களுக்கு அவங்களுக்கு தேவை. ஏன்னா நம்ம வந்து நம்ம புறக்கணிக்கப்பட்ட மக்கள். குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டில் வந்து என்றைக்குமே அவங்க பாரதிய ஜனதா வந்து என்றைக்குமே ஜெயிக்க வாய்ப்பு இல்லை. ஸோ அதே மாதிரி கேரளாலே வாய்ப்பு கிடையாது. ஆனால் அதிகமாக தமிழ்நாட்டில் தான் அதிகமாக வந்து வரி, ஜிஎஸ்டி வரி அதிகமாக கொடுக்குறோம், அதாவது மத்திய கவர்மெண்ட்டுக்கு. ஆனால் நம்ம எல்லாத்துலேயும் புறக்கணி புறக்கணிக்கப்பட்டிருக்கோம்ல. கடைசி இந்த வெள்ளத்தில் நம்ம என்ன நம்மளுக்கு என்ன கொடுத்தாங்க? ஒன்றுமே கொடுக்கல. ஸோ எப்போதுமே நம்மளை வந்து புறக்கணிக்கப்பட்ட இதுதான் அது பா பாஜகவுடைய அஜெண்டா. மாநிலங்களே இல்லாத ஒரு இந்தியா, அதாவது இந்தியாவில் எந்த மாநிலங்கள் இருக்கக்கூடாது, ஒரே ஸ்டேட் ஒரே கண்ட்ரோல் வரணும். அதுக்கு தான் ஒன் இந்தியா ஒன் நேஷன் அவங்க கொண்டு வராங்க. அந்த அவங்களோட ஆர்எஸ்எஸோட அஜெண்டா அது. அந்தோடைய டார்கெட் படி தான் அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால மாநிலங்கத்தையும் ஒன்றும் அடுத்த எலெக்ஷன்ல ஜெயிச்சாருன்னா மோடி மாநிலம் ஒரு மாநிலமே இருக்காது, கூறு போட்டு பங்க மொத்தமாக கூறா போட்டுருவாங்க.
அது என்ன தெரியலையே, இந்த ஊரெல்லாம் பார்க்க மாட்டேன்றாரு.
அவங்க ஊரை தான் கவனிக்கிறாரு. இந்த ஊரையும் பார்க்கணும்ல, கவனிக்க மாட்றாரு. ஒரு வேளை வரலன்ட்டு அதனால இது பண்ணுறாரா என்னன்னு தெரில. இந்த ஊரையும் பார்த்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நாலு மாநிலங்களில் பறி படிக்கப்படுறதுக்கு காரணம் இங்கே அவர்களுடைய வேலைகள் நடக்கலை. யாரு பிஜேபியினுடைய வேலைகள் இந்த தமிழ்நாட்டில் எல்லா வகையிலையும் ஊடுருவல் செய்து எல்லாம் எப்படி எப்படியோ பார்க்குறாங்க. ஒன்றும் அவங்களால ஸ்டாண்டர்டு பண்ண முடியலை.
பாஜக முட்டுக்கட்டை போடுதா இந்த மாதிரி நிதி விஷயங்கள் எல்லாம் வந்து?
பாஜக வந்து முட்டுக்கடை போடுறதுக்கு காரணம் நம்மளை நான் தான் கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லணும். இப்படின்னா வந்து இன்னும் ஒரு பத்து வாட்டி போராட்டம் நடந்தாங்க, அவங்க எல்லா பேருமே சேர்ந்து ஆ மோடி கொடுத்துட்டாரு அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வரும்ல. இப்போ இப்போ ஒரு போராட்டம் பாராளுமன்றத்தில் நடத்துகிறாங்க, நடத்துனதை இன்னும் ஒரு நாலு வாட்டி வந்தாக்கா மோடி தான் தரலை மோடி தான் தரலை அப்படிங்கும்போது மோடி கொடுக்குறாருங்கிறது ரீச் வர்றதுக்காக வேண்டி இதை கொஞ்சம் தாமதப்படுத்தலாம்.
இப்போ இருக்கிற ராகுல் காந்தி நம்ம தமிழ் மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு அவர் நினைக்கிறாரு. மோடி என்ன பண்றாருனாக்கா, இது வந்து நல்லது இல்லை, நான் கூட்டு கட்சியில் தான் நான் இருப்பேன், நான் சொல்றதான் செய்யணும்னு அவர் வந்து அவர் விடாமுயற்சியா இருக்காரு. ஆனால் நான் வந்து நமக்குள்ள முதலமைச்சர் இது ஸ்டாலின் வந்து அவங்க நிதி கொடுத்தாங்கன்னா மக்களுக்கு செய்யறதுக்கு அவர் நிறைய ஆசைகள் இருக்கும்.
ஆனா அதே மாதிரி மோடி வந்து மாநிலத்தை வந்து முனிசிபாலிட்டி மாதிரி பாக்குறாரு அப்படின்னு ஸ்டாலின் குற்றச்சாட்டு வச்சுக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
நம்மளாம் முட்டாள்னு நினைக்கிறாரு மோடி, ஆனால் நம்மளாம் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாரு ஸ்டாலின் முதல்வர். இது வந்து நம்மெல்லாம் வந்து மக்கள் வந்து காசுக்கு ஓட்டு போறதுனால அவங்க அந்த அந்த நாளைக்கு ஒரு நாளைக்கு பண்ணி விட்டுறாங்க. அஞ்சு வருஷம் வந்து நம்மளாம் ஒடுக்கப்பட்ட ஆளாகிறோம், அவ்வளோதான்.
அதாவது நான் சொல்ல போனேன்னாக்கா ஹிட்லரை பற்றி நான் சொல்லாமலே எல்லாருக்குமே தெரியும். சில பேர் மோடி கவர்மெண்ட் ஹிட்லர் கவர்மெண்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க, பத்திரிகையில நான் படிச்சிருக்கிறேன். அதனால மோடி வந்து என்ன செய்யறாருன்னு கேட்டோம்னாக்கா, அவருக்கு எது சரின்னு தோணுதோ அதை அவர் செய்கிறாரு. அது மற்றவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுமோ ஏற்படாதோ என்றதை அவர் சிந்திக்கிறது இல்லை. அவருக்கு எது எது சரின்னு தோணுதோ அதுதான் செய்கிறாரு. அதனால மக்களுடைய பாதிப்பு அவருக்கு கணக்கில் எடுத்துக்கிறதே கிடையாது. அதுதான் ஹிட்லரிசம். அதாவது இப்ப சொல்ல போனா ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் வந்து இப்ப பாதிக்கப்பட்டிருக்கு தமிழ் டோட்டல் இந்தியாவில்.
ஓ, இந்த மூன்று முதல்வர்களும் ஒன்றா சேர்ந்து குரல் கொடுக்குறாங்களா, இது இவங்க வந்து அரசியலுக்காக பண்றாங்களா இல்ல பாஜக வந்து வஞ்சிக்கப்படுதா இந்த மூன்று மாநிலங்கள்?
இல்லை கிடையாது. அவங்களுடைய கோரிக்கை வந்து நியாயமானது. அது வந்து பாரதிய ஜனதாவுக்கு எதிராகன்னு சொல்ல முடியாது. அவங்களுடைய கோரிக்கை, அதாவது நமக்கு சேர வேண்டிய நிதி எப்படியாவது கிடைக்க வேண்டும் என்றதுக்காக அவங்க ஒற்றுமையா இருக்கிறாங்க.
பணம் வரலன்னு தான் இங்கே தமிழக மக்கள் இந்த சார்பாக இந்த எம்பி இங்கே போய் கேட்குறாங்க. அது நியாயம் உள்ளதானே கேட்குறாங்கன்ட்டு, அதில் என்ன தப்பு இருக்குது?
என்ன இப்போ என்ன ஐநூற்றி நாற்பது கோடி ரூபாய் வேற கொடுத்தாங்க, அவ்வளோதான். இவங்க கேட்ட இது வேற, அவங்க அவங்க கொடுத்தது வேற. அதனால் அதில் காழ்ப்புணர்ச்சி இருக்க தான் செய்யுது. தமிழக மக்களுக்குன்னு வரும்போது அவங்களுக்கு என்ன தேவையோ எல்லா மக்களுக்கும் பண்ணுற மாதிரி இந்த மக்களுக்கும் பண்ணணும். வட மாநில மக்களும் தென் மாநிலம் பிரித்து பார்க்கக்கூடாது. அப்படி பிரித்து பார்க்கும்போது பார்த்தா நாங்கள் தனி தமிழ்நாடு கேட்குற அந்த சூழ்நிலை தானே மக்கள் தள்ள தள்ளப்படுவாங்க. அதையும் அவங்க வந்து உருவாக்கி விடுறாங்க. மக்களை இது பண்ணணும் இல்லையா? அவங்க நீங்கள் தந்து தான் ஆகணும். அவங்க சார்பாக இங்கே இருக்காங்க, பாஜக தலைவர் இருக்காங்க, பாஜக இருக்காங்க. அவங்க சா அவங்களுக்கு கேளுங்க, அவங்க என்னென்ன இது பண்ணுறாங்கன்ட்டு. தமிழக மக்கள் தான் குறைய கேளுங்க, அந்த குறைய நீங்கள் இது பண்ணுங்க. பிரதமரே வந்து பண்ணலாமே.
அரசியல் கேட்டு அவங்களுக்கு அரசியல் இருக்குல்ல. ஏன்னா மூன்று இப்போ மூன்று மாநில உள்ள காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், ஸ்டாலின். ஸோ மூணு பேருமே வந்து இந்தியா கூட்டணியில் உள்ளவங்க தான். இந்தியா கூட்டணி இப்போ சதறி கிடக்கு, அது வேற விஷயம். அவங்களுக்கு ஒரு அரசியல் இருக்கு, அதுக்கு அரசியல் பின்புலம் இருக்கு. பட் இந்த ஒற்றுமை வந்து மோடியை வீழ்த்துறதுக்கு வந்து பயன்படுமானா அது பயன்படாது. இப்போ ஸ்டாலின் மேல சில விமர்சனம் இருந்தாலும் நம்மகிட்ட வந்து இப்போ பிஜேபி நீங்க எது நீங்க வந்து பிஜேபியை வந்து எதிர்க்கக்கூடிய அளவுக்கு நீங்க அந்த அளவுக்கு ஃபைட் பண்ணல. இப்போ மம்தா பானர்ஜியோ, இப்போ தெலுங்கானா தெலுங்கானால உள்ள முன்னாள் முதல்வரோ பிஜேபி எதிர்க்கக்கூடிய அளவுக்கு நீங்க எதிர்க்கல. ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலின், நீங்க வந்து ஒரு பட் நீங்க வந்து அவங்களுக்கு எதிராக ஒரு கூட்டணி அமைக்கிறீங்க. பட் ஆனா வந்து அது நிலைச்சு நிற்குமா? அவங்களுக்கு எதிரான அரசியல் பண்ண முடியுமா? அது நீங்க பண்றது கிடையாது. பட் காங்கிரஸ் வந்து இதுல ஒத்துழைச்சாதான் மட்டும்தான் இந்தியா கூட்டணி வெல்லும். காங்கிரஸ் வந்து முழு முழு மூச்சா தங்க சில விஷயத்துல விட்டு கொடுக்கணும். சில எம்பி, அதாவது இப்ப எந்த மாநிலத்துல வந்து மாநில கட்சி நல்ல பெரும்பான்மையா இருக்கோ அந்த மாநில கட்சியில வந்து முன்னு முன்னிறுத்தி காங்கிரஸ் கொஞ்சம் விட்டு கொடுத்ததை அனுசரிச்சு தான் போகணும். இல்ல அப்பதான் ஜெயிக்க முடியும் திருப்பி. நீங்க ஏன்னா நம்ம நார்த் இந்தியால நீங்க காங்கிரஸ் வந்து அந்த அளவு மோடி அளவு போட்டுற அளவு ஒரு போட்டிடுற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. சவுத்துல நீங்க தெலுங்கானால க தமிழ்நாடு, கேரளால தான் ஜெயிக்க முடியும். பட் கிட்டத்தட்ட ஐ ஐநூத்தி நாற்பத்தி ஐநூத்தி நாற்பது சட்டமன்ற எம்பி பார்லிமெண்ட் சீட் இருக்குல்ல, அதுல முந்நூறுக்கு மேல வந்து வட இந்தியாவில தான் இருக்கு. நம்மகிட்ட இருக்கிறது நூத்தி ஐம்பது அவ்வளவுதான். ஸோ அவங்களுக்கு இந்த வெற்றி சவுத்தே தேவையே கிடையாது.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.